Operation Sindoor மூலம் பாகிஸ்தானிற்கு தக்க பதிலடியை கொடுத்து வருகிறது இந்தியா. தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்து வரக்கூடிய இந்தியாவினுடைய நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது வரை பாகிஸ்தானிற்கு விழுந்த அடியில் இருந்து மீண்டு வருவதற்கு இன்னும் கூடுதலாக 5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் என்று பொருளாதார வல்லுநர்கள் தகவல் ஒன்றை பதிவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பொருளாதார சிக்கலில் சிக்கி தவித்து வரக்கூடிய பாகிஸ்தான் மேலும் பொருளாதார சீர்குலைவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறித்தான அண்மை தரவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது இது குறித்த கள நிலவரங்களோடு தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்காக நம்மோடு இணைகிறார் ஓய்வு பெற்ற ராணுவ உளவுத்துறை அதிகாரி திரு சுப்பிரமணியம் அவர்கள். வணக்கம் சுப்பிரமணியம் சார். தற்போது நிகழக்கூடிய இந்தியா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பதற்ற சூழல், குறிப்பாக இன்று காலை ஒரு செய்தி சார். அரபிக்கடலில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய விமானம் தாங்கி கப்பலிலிருந்து நமது இந்தியாவினுடைய P-81 என்கிற உளவு விமானம் ஏவப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது குறித்தான ஒரு பார்வை சார், இந்தியாவிடம் இருக்கக்கூடிய உளவு விமானம் பற்றிய ஒரு பார்வை சார், உங்களுடைய கருத்து.
Sure sir. Jaya TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நேற்று நைட்ல நடந்தது. நம்மளோட அரப் சாகர்ல வந்து ஐஎன்எஸ் விக்ராந்த்ல இருந்து அந்த உளவு விமானம் வந்து ஏவப்பட்டது. இந்த விமானம் வந்து கராச்சியோட என்டையர் போர்ட், கராச்சியோட டிஃபென்ஸ் இன்ஸ்டாலேஷன், இது எல்லாத்தையும் அக்யூரேட்டா ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அந்த ஸ்ட்ரைக்ல வந்து மேக்சிமம் கராச்சியோட அந்த சிட்டிஸே டெஸ்ட்ராய் ஆயிருக்குது. இது வந்து இப்போ சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் இன்டர்நேஷனல் மீடியாவில் வந்து கண்டினியூஸாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட இதே மாதிரி பல விமானங்கள் இருக்குது. இந்த உளவுத்துறை விமானங்கள் எந்த இடத்துல எல்லாம் நம்ம மேன்மேடு இன்டெலிஜென்ஸ் ஒர்க்காக இருக்குதோ, இல்லை எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ், இந்த சேட்டலைட் ஃபீச்சர்ஸ் இதெல்லாம் வந்து நமக்கு யூஸ் ஆகும், ஒரு மினிமம் யூஸ் ஆகுமோ அந்த இடத்துல வந்து உளவுத்துறை விமானங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. இதை நீங்க போர்ட்ல இதை எடுத்து பார்த்தாச்சுன்னா போர்ட்ல வந்து ஒரு சில சென்சிட்டிவ் ஏரியாஸ் இருக்கும். அந்த சென்சிட்டிவ் ஏரியாவில் வந்து இவங்க அவங்களோட அமுனிஷன் ஸ்டாக் பண்றது டிப்போஸா இருக்கலாம், இல்லை ஆயுத கிடங்குகளா இருக்கலாம். அந்த இடத்துல எல்லாம் பின் பாயிண்ட்ல ஃபயர் இது பண்ணி பாயிண்ட் பண்ணி ஃபயர் பண்ற ஒரே பவர் வந்து மாதிரி உளவுத்துறை விமானங்கள்ட்ட ஸ்பெஷலி டிசைன் ஏர்கிராஃப்ட் வந்து வச்சுப்பாங்க. அந்த இதுல வந்து இது நேற்று நடந்தது. நேற்று அரௌண்டு 12, 12:30க்கு நடந்தது. அப்பவுமே இது ஒரு சக்சஸ் எல்லா இதுலயும் நம்ம பார்த்துருக்கோம், நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். இது நம்ம இந்தியா பொறுத்த மட்டும் இப்போ ரெண்டு முனை இல்லை, இப்போ மும்முனை தாக்கமாக மாறி இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒன்லி ஆர்மி அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏர்ஃபோர்ஸ் இன்க்ளூட் ஆச்சு. இப்போ வித் நேவியோட மும்முனை தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. இதனால பாகிஸ்தானுக்கு வந்து ரொம்ப பெரிய சேதம் வந்து இப்போ டே டு டே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஹலோ ஹலோ
சார், நம்மளுடைய முதல் வெற்றி ஆபரேஷன் சிந்தூரில் நாம பதிவு செய்ததே உளவுத்துறையினுடைய அந்த அருமையான தகவல் மூலம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய விங் கமாண்டர் வியோமிகா சிங் மற்றும் கர்னல் சோஃபியா குரோஷி சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக பாகிஸ்தானுடைய 13 கிலோமீட்டர் சுற்றுப்பகுதியில் நாம் நுழைந்து கிட்டத்தட்ட 9 இடங்களில் நம்ம தாக்குதல் நிகழ்த்தணும் இல்லையா சார்? அப்போ இராணுவத்தில் உளவுத்துறையினுடைய அத்தியாவசிய பங்கு குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் சார்.
சார், ராணுவ உளவுத்துறைங்கிறது வந்து இன்னைக்கு நேற்றோ கட்டமைச்சது அல்லது. இது well established intelligence network in the world. Because after 1947 Indian independence day ஒன்ல இருந்து இந்தியாவோட என்டையர் ஏஜென்சி வந்து பாகிஸ்தான்ல இருந்தாங்க. நம்மளோட நெட்ஒர்க் வந்து பாகிஸ்தான்ல வந்து எஸ்பெஷலி பாகிஸ்தான்ல வந்து வெரி சவுண்டாக இருக்குது. அதனால அங்க நடக்கிற ஒரு ஒரு இன்சிடென்ட்டும் then and there நம்மளோட டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு கிடைக்கும். அதை வச்சு அக்யூரேட்டா வந்து அவங்க வந்து ஸ்ட்ரைக் பண்றதுக்கான ரொம்ப பாசிபிலிட்டிஸ் சான்சஸ் இருக்குது. இது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா இப்போ அன்னைக்கு 6ஆம் தேதி அட்டாக் பண்ண இடத்துல பார்த்தாச்சுன்னா இவங்க வந்து ஒரு மசார்லையும் ஒரு மஸ்ஜித்லையும் இல்லை ஒரு எம்டி ஹாஸ்பிட்டல்லையும் தீவிரவாதிங்க வந்து ஹைட் அவுட்ல இருந்திருந்தாங்க. அப்போ அதையும் நம்மளுக்கு வந்து டைம் பவுண்ட் இன்ஃபர்மேஷனை நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு முதல் முக்கிய காரணம் வந்து ரியல் டைம் இன்டெலிஜென்ஸ் தவிர வேற எதுவும் இல்லைங்க. அதனால இப்போ இன்னைக்கு வேர்ல்டுல எடுத்து பார்த்தாச்சுன்னா அப்பார்ட் ஃப்ரம் இந்தியாவோட இன்டெலிஜென்ஸ் வந்து as far as Pakistan is concerned, very intelligent, very powerful and very attractive.
Very intelligent and powerful ஒரு கேடயமாக உளவுத்துறை திகழ்து. குறிப்பாக நாம பாகிஸ்தானுடைய எதிரிகள் முகாம்களை மட்டும்தான் அழைக்கிறோம். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்திய மக்கள் மீது தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் உளவுத்துறை தெரிவித்ததுக்கு அப்புறம் நாம இந்தியாவினுடைய பாதுகாப்பு கட்டமைப்புகளை இன்னும் நம்ம அதிகப்படுத்தணும். குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய P-81 உளவு விமானம் போலவே இந்தியாவிடம் இருக்கக்கூடிய அதிநவீன விமானங்கள் குறித்தான ஒரு பார்வை சார்.
இந்தியாவில் இருக்கிற எல்லா விமானத்திலையும் இன்டெலிஜென்ஸோட மேக்ஸிமம் ப்ரோக்ராம்ஸ் செட் ஆகிருக்கும். அது F-16ஆக இருக்கட்டும், சுக்கோயானா இருக்கட்டும், மிக் ரக விமானமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இருக்கும். அது தகுந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. எந்த டார்கெட்டை எப்படி அட்டாக் பண்ணணும். ஏன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக வந்து நம்ம எதையுமே செப்பரேட்டா பண்றதில்ல. எல்லாமே எக்ஸிஸ்டிங் நம்மளோட ஏர்கிராஃப்ட்லயே எல்லாருமே ஃபிட்டடா இருக்கும், டிசைன்ஸ் ஃபிட்டடா இருக்கும். அது என்ன கிரவுண்ட்ல இருந்து என்ன இன்ஃபர்மேஷன் போகுதோ அதை எலக்ட்ரானிக் மெசேஜா கன்வெர்ட் பண்ணி அவங்க வந்து அட்டாக் பண்ணுவாங்க. இதுதான் இப்போ ரீசெண்டா நடக்கிற எல்லா ஏர் ஸ்ட்ரைக்குக்கும் மிக முக்கிய காரணமாகவே இருந்தது.
கண்டிப்பாக சார், நீங்கள் சுக்கோய் மிக் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு மிகப்பெரிய ஒரு வெற்றி திருப்பமாக இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய வான் கேடயமாக திகழ்ந்திருக்கிற S-400 Sudarshan Chakra, இது பற்றின உங்களுடைய உளவுத்துறை அதிகாரியாக உங்களுடைய கருத்துக்கள் சார்?
அப்சல்யூட்லி சார். இதோட பூரா கிரெடிட் வந்து யாருக்கு போகணும்னா முன்னாள் உளவு நம்மளோட இராணுவத்துறை அமைச்சர் மறைந்த திரு மனோகர் பாரிக்கர் அவர் தான் இந்தியாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லி இந்த S-400 வந்து பரிந்துரைத்தது. கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில வந்து இதை பத்தி பிரசன்டேஷன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து 36,000 கோடியில இந்தியாவும் ரஷ்யாவும் ஒப்பந்தம் கையெழுத்தாங்க. அது இதுனால மட்டும் நம்மளுக்கு வந்து ஒரு டெஸ்டிங் பிளேஸ் வந்து கிடைக்கல. ரஷ்யாவுக்கும் அது ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா அதோட எஃபிஷியன்சி எவ்வளோன்னு ரஷ்யாவுக்கும் தெரியல. ஆனா இன்னைக்கு நடந்த இந்த நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே நடக்கிற இந்த ஸ்ட்ரைக்ஸ்ல வந்து அதனோட எஃபிஷியன்சி ஆல் ஓவர் வேர்ல்டுக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அது வந்து பவர்ஃபுல். அது எந்த நாட்டோட மிசைல்ஸ் ஆனாலும் சரி, ட்ரோன்ஸ் ஆனாலும் சரி, அது நடு வழியிலேயே தாக்க அழிக்கக்கூடிய, நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய சக்தி இருக்கு. S-400ஓட ஒரு மிக முக்கியமான ஒரு இது என்னன்னா, இது வந்து ஒரு டார்கெட்டை வந்து 400 600 கிலோமீட்டர்லயே அது இது பண்ணுவாங்க, டிடெக்ட் பண்ணுவாங்க. அண்ட் 400 கிலோமீட்டர்ஸ் வரும்போது அந்த டார்கெட்டை வந்து நியூட்ரலைஸ் பண்ற ஒரு பவர் இருக்குது. அது இல்லாம ஒரே டைம்ல வந்து மல்டிபிள் லொகேஷன்ஸ்ல இருக்கிற அந்த டார்கெட்ஸ் வந்து டெஸ்ட்ராய் பண்றக்கூடிய திறமையும் நம்ம S-400க்கு இருக்குது. அதனால இது வந்து இன்னைக்கு உலக அளவுல வந்து பெரிய ஒரு ஆன்டி டிஃபென்ஸ் சிஸ்டமாவே எல்லாருக்குமே தெரியும். இனி வருங்காலத்துல இதுக்கான டிமாண்ட் வந்து ரஷ்யாவுக்கு வந்து எல்லா நாடுகளும் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஏன்னா சைனாவோட AH-9 வந்து டோட்டல் ஃபெயிலியர், அதோட மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சு. அதனால சைனா வந்து இப்ப பாகிஸ்தான் மேல ரொம்பவே கடுப்பா இருக்காங்க. ஏன் 12 இடத்துல அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து இந்தியாவால தாக்கப்பட்ட முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்குது. அதனால இவங்க இனி வந்து இன்னும் வருங்காலத்துல எல்லா கண்ட்ரிஸும் ரஷ்யாவை அப்ரோச் பண்ணி S-400க்கு வந்து பெரிய ஒரு மார்க்கெட் வந்து உருவாக்கி கொடுப்பாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இன்னைக்கு இந்தியாவிலையும் பாகிஸ்தானில் நடந்த அந்த போருக்கு தான் அதோட ரிசல்ட் தான் என்பதுல யாருக்கும் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது இருக்காது.
கண்டிப்பாக சார், இராணுவ உளவுத்துறை பிரிவு அப்படிங்கிறது நம்முடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு. இப்போது இந்தியாவில் நடக்கக்கூடிய பார்வை பிறகு நம்ம வருவோம் சார். தற்போது வரைக்கும் பாகிஸ்தானில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சேத விவரங்கள் மற்றும் தற்போது பாகிஸ்தானுடைய நிலை குறித்து உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற உளவு பிரிவு துறை பற்றிய தரவுகள் ஏதாவது கிடைக்கப்பெற்றிருக்கா சார்?
கண்டிப்பா. இப்போ பாகிஸ்தான்ல வந்து ஒரு 3 விஷயத்தை நம்ம கொண்டு போகலாங்க. ஒன்று இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ், ரெண்டாவது எக்கனாமிக்கல் ப்ராப்ளம், மூணாவது வந்து அவங்களுக்கான மக்களோட எதிர்ப்பு. ஃபர்ஸ்ட்ல வந்து இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ். பலூச் ஆர்மி வந்து இதை ஒரு கேடயமா பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு இடத்துல பாகிஸ்தான் ஆர்மி மேல டார்கெட் பண்றாங்க. நேற்று கூட பாலூன் இடத்துல வந்து 14 பேர் எலிமினேட் பண்ணாங்க. அதெல்லாம பலூச்லேயே பாகிஸ்தானோட ஸ்பை ஒருத்தரை வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது வந்து இன்னைக்கு பாகிஸ்தான்ல வந்து இந்த இம்ரான் கானோட பார்ட்டி வந்து நேஷன் வைடு ஸ்ட்ரைக் பண்ண போறாங்க. ஏன்னா இம்ரான் கானோட பார்ட்டிக்கும் ஆர்மிக்கும் வந்து சுத்தமாகவே பிடிக்காது. இதை ஒரு சான்ஸா எடுத்து இவங்க இன்னைக்கு அங்க வந்து ஒரு அண்ட்ரெஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ண போறாங்க. மூணாவது வந்து எக்கனாமிக்லி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 20 நாள் நம்ம எடுத்தோம்னா 22ஆம் தேதி இது மட்டும் ஒரு நாளைக்கு வந்து பாகிஸ்தானுக்கு வந்து $20 மில்லியன் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் வருது. அதாவது ட்ரூப்ஸ் மூவ்மெண்ட் அவங்களோட இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ ஒரு இதுல எடுத்தாச்சுன்னா குறைஞ்சது $600 மில்லியன் வந்து ஒன்லி அவங்களோட அன்னெசரி எக்ஸ்பெண்டிச்சர்ல வந்து இருக்குது. அதெல்லாம 2 நாளா நம்ம இந்தியன் ஆர்மி ஸ்ட்ரைக் பண்ணதுனால குறைஞ்சது ஒரு 20,000 கோடிக்கான ப்ராப்பர்ட்டிஸ் டேமேஜ் ஆயிருக்குது. இப்போ தற்போது நிலைமையில பாகிஸ்தான் வந்து டோட்டலா டிபெண்ட் ஆன இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டோட அந்த ஃபண்டுல தான். ஆனா அதுவும் கூட இப்போ ரொம்ப ரிசர்வ்ஸ் அவங்களுக்கு வந்து கம்மியா இருக்குது. இது வர்ற காலகட்டத்தில் 2 நாளோ 3 நாளோ அவங்களுக்கு சஸ்பெண்ட் பண்ற மாதிரி தான் அவங்கள்ட்ட எல்லாமே இருக்குது. அதுவும் முடிஞ்சதுன்னா அது அடுத்தது அவங்களுக்கு வந்து வேற எந்த ஆப்ஷன்ஸும் கிடைக்காது. ஸோ இன்னைக்கு காலகட்டத்தில் எக்கனாமிக்ல வந்து ரொம்ப இதாக இருக்காங்க. அவங்களோட டேமேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ரீடெவலப்மெண்ட் பண்ணோம்னா குறைஞ்சது வந்து ஒரு 5ல இருந்து 7 வருஷம் கண்டிப்பாக ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்ககிட்ட இப்போ ஃபண்டிங்ஸ் இல்லை. அந்த ஃபண்டிங்ஸ் கூட என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே இவங்க சிந்து மாகாண பஞ்சாப்ல இருந்து அவங்களுக்கு ஃபண்டு போகணும். இப்போ பஞ்சாப்ல கூட கொஞ்சம் பிசினஸ் நிலையில கொஞ்சம் எகென்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும், பலூச்சோட அடுத்த கட்ட மூவ்மெண்ட் என்னவா இருக்கும், டிடிபி என்ன பண்ண போறாங்க, இம்ரான் கானோட பார்ட்டி வந்து இந்த அவங்களோட ஸ்ட்ரைக்ஸ் வந்து எப்படி இன்டென்சிஃபை பண்ண போறாங்க, இது எல்லாமே இன்னும் ஒரு 2-3 நாள் பொறுத்து இருந்து பார்த்தாச்சுன்னா பாகிஸ்தான்ல இந்தியாவோட ஸ்ட்ரைக்ஸ் அதிகமாகவே இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால அவங்க ஆர்மி வந்து there is no option, they have to surrender. அது சரண்டர் அந்த ஒரே ஒரு ஆப்ஷன் வச்சு தான் போக முடியும். அதுக்கு வந்து ஈரானையோ சவுதியோ இல்லை அமெரிக்கா மூலமாகவோ ஏதாவது ஒரு நியூட்ரல் பிளேஸ்ல வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி மீடியேஷனை வச்சு அவங்க டீஎஸ்கலேட் பண்றதுக்கு ஒரு 1000 டைம் சான்சஸ் வந்து அதிகமா இருக்கு.
நிச்சயமாக சுப்பிரமணிய சார், ஏற்கனவே பாகிஸ்தான் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்வாங்கிய நிலையில் தான் இருக்கு. தற்போது நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த போர் பதற்ற சூழலில் எக்ஸ்பெண்டிச்சர் அண்ட் எக்கனாமிக்கலாக பாகிஸ்தான் இன்னுமே பாதிக்கப்பட வாய்ப்பு. தற்போது வரைக்குமே 25,000 கோடி மதிப்பிலான கட்டமைப்புகள் இந்திய தாக்குதலால் பாகிஸ்தானில் சேதமானதாக புள்ளி விவரங்கள் சொல்லுது. இது குறித்தான உங்களுடைய பார்வையை சார்?
அதுதான் நான் உங்கள்கிட்ட லாஸ்ட்டு சொல்லியிருந்தேன். நீங்க கட்டமைப்புங்கிறது வந்து இந்த ஸ்ட்ரக்சர்ஸ் மட்டும் இருக்க வேணாங்க. நீங்க இன்ஸ்டாலேஷனோட எடுங்க, ரெண்டாவது அதை ரீடெவலப்மெண்ட் பண்றதுக்கு எடுங்க. அதாவது நீங்க ஒரு பில்டிங் கட்டும் போது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் தான். அதே பில்டிங் வந்து நீங்க டெஸ்ட்ராய் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல நீங்க ரீடெவலப் பண்ணா ஃபர்ஸ்ட் அந்த டெப்ரிஸை ரிமூவ் பண்ணணும், அதுக்கு மேல வந்து நீங்க ஒரு கட்டடத்தை கட்டணும். அதாவது ரெண்டு எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது. அது இல்லாம இப்ப நேற்று நைட்ல பார்த்துச்சுன்னா உங்களுக்கு பாகிஸ்தானோட 4 ஏர்கிராஃப்ட் வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 4 ஏர்கிராஃப்டோட ரேட் பார்த்தாலே இன்னைக்கு வந்து 10-12,000 கோடி இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு இது கொண்டு வரணும். இப்போ இந்த போர் பதத்து காரணமாக என்னன்னா அங்க வந்து டோட்டல் இந்த அக்ரிகல்ச்சர் பேஸ்ட் எல்லா இண்டஸ்ட்ரீஸ் வந்து இப்போ வந்து ஸ்டாப்ல இருக்குது. கம்ப்ளீட் பிளாக் அவுட், எந்த இண்டஸ்ட்ரீஸும் இப்போ ரன் ஆகிறது இல்லை. ஸோ இது எல்லா ஃபேக்டர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னா நீங்க பார்க்கும்போது மினிமம் 25,000 as of now. இன்னும் வந்து ஒரு வாரம் வந்து உங்களுக்கு போர் நீண்டாயிடுச்சுன்னா, அதாவது ஸ்ட்ரைக் நீண்டாயிடுச்சுன்னா that will be exceed up to 50,000 crores. So அந்த 50,000 க்ரோஸை வந்து பியர் பண்றதுக்கு பாகிஸ்தான் கிட்ட கேப்பபிலிட்டி இருக்கான்னா நத்திங். இதுல ஒரே ஒரு ஆப்ஷனு, ஒன்னா பாகிஸ்தான் சரண்டர் பண்ணும். இந்த பாகிஸ்தான் சரண்டர் பண்ணோம்னா ஆசிப் முனீர் வந்து ஒன்னா ஆர்மி கூ அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நவாஸ் ஷெரீப் வந்து அந்த பதவியிலிருந்து தூக்குவாங்க. இல்லைன்னா நவாஸ் ஷெரீப் வந்து ஆசிப் முனீரை வந்து கைது பண்ணுவாங்க, இல்லை ஆசிப் முனீர் வந்து வேற ஒரு நாட்டுக்கு கடத்தப்படுவாங்க. எதுக்கு சொல்றாங்கன்னா இப்ப நம்மளோட ஸ்ட்ரைக்ஸ் ஆரம்பிச்சதுல இருந்து அரௌண்ட் ஒரு 120 ஆஃபீஸர்ஸும் ஒரு 1800 பாகிஸ்தானி சோல்ஜர்ஸ் வந்து இந்த ஸ்ட்ரைக்ஸ் எகென்ஸ்டாவே ஆசிப் முனீர் எகென்ஸ்டாவே எல்லாமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, பைகாட் பண்ணிருந்தாங்க. இப்ப அவருக்கு எகென்ஸ்டாவே அவங்க உள்ளாரியே பெரிய ஒரு இது நடந்துட்டு இருக்குது, இன்டர்னல் வார் நடந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சமாளிக்க முடியுமானா அது சான்சஸ் இல்லை. இதுல வந்து மெயின் ரோல் இனி ஃபர்தர் வர்றதுனால வந்து நவாஸ் ஷெரீப் வந்து ஆக்ட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அப்ப இவர் வந்து யூகேல இருக்காரு, ஏதோ ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி அந்த இது மூலமாக வந்து நல்ல அனுபவம் மிக்கவர், நம்மளோட பிரதமர் நரேந்திர மோடியோட நல்ல ஒரு நட்பில் இருக்கிறவர். அதுல வந்து இவங்க ஒரு தேர்ட் பார்ட்டி மீடியேஷனுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று தேடிட்டு இருப்பாங்க. அந்த பிளாட்ஃபார்ம் தேடி அப்புறம் நம்ம வந்து ஒரு 2-3 டிமாண்ட் வைப்பாங்க. ஒன்று வந்து மசூத் அசாரை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ற மாதிரியோ, சைத் ஹஃபீஸை ஹேண்ட் ஓவர் பண்ற மாதிரியோ, அந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் வைப்பாங்க. அதை தாவூத் இப்ராஹிம் வேறு இருக்காங்க. இதுக்கெல்லாம் அவங்க வந்து ஓகேன்னு சொல்லி ஆச்சுன்னா அடுத்தது இந்த எஸ்கலேஷன் வந்து ஸ்டாப் ஆகும், டீஎஸ்கலேட் ஆகும். இது மட்டும் நம்ம பார்த்தாச்சா நம்மள்ட்ட எல்லாமே மெஷர்டு அட்டாக்காக தான் இருந்திருக்குது. நம்ம எதையும் கண்மூடித்தனமும் பண்ணல. நம்மளோட ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்து எந்த டெரரிஸ்ட் வந்து ப்ரிப்பேட்டட், எந்த எக்ஸிக்யூட்டர்ஸ், எந்த டைக்கர்ஸ் இது பண்ணாங்களோ அவங்கள தான் நம்ம டார்கெட் பண்ணோம். அதுல இருந்து அவங்க பாகிஸ்தான் ஆர்மி வந்து நம்ம மேல அட்டாக் பண்ணாங்க. அப்போ அந்த நம்மளோட சிவிலியன் லொகேஷன் மேல, நம்ம டிஃபென்ஸ் இன்ஸ்டாலேஷன் மேல அட்டாக் பண்ணாங்க. அதுக்கு ரிட்டாலியேஷனாக தான் அவங்களோட டிஃபென்ஸ் இன்ஸ்டாலேஷன் தான் பண்ணியிருக்கோம். இதனால் மட்டும் அவங்களோட அரௌண்ட் ஒரு 70 to 80 missiles வந்து இந்தியாவில் அட்டாக் ஆயிருக்குது. ஃப்ரம் நார்த்தன் பார்டர் லேல இருந்து வெஸ்டர்ன் பார்டர் குஜராத் புஜ் மட்டும் எந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து அந்த அவங்களோட மிசைல்ஸ் வந்து ஹிட் ஆனதா இது இல்லை. எல்லாமே நம்ம நடுவானத்துல எல்லாமே நம்மளோட ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அது இண்டிஜீனியஸ் ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா இருந்தாலும் சரி, S-400 இருந்தாலும் சரி, எல்லாமே நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் நமக்கு என்ன இதுன்னா நம்மளோட வந்து எல்லா பப்ளிக்ல இருந்து நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஒரு பேர் மினிமம் டேமேஜா இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு வந்து இது ரொம்பவே அதிகமான டேமேஜஸ். வரும் காலத்துல பாகிஸ்தான் இதை வந்து சஸ்டெயின் பண்ணி அவங்க வந்து ரீடெவலப் ஆகி இது வரும்னா அவங்க they have to eradicate terrorist from their country. அதுதான் ஒரே ஒரு ஆப்ஷன். அதுதான் இந்தியா வந்து ஃபர்தர் எங்கே போனாலும் அதுதான் வைப்பாங்க. யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் அதை வச்சு தான் அடுத்த மூவ்மெண்ட் எல்லாமே நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து எடுப்பாங்க.
நிச்சயமாக சார், பாகிஸ்தானுக்கு பதிலடியாக இந்தியா வெற்றிகரமாக அந்த தாக்குதல்களை எல்லாம் முறியடித்திருக்கிறது. இது குறித்தான தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி சுப்பிரமணிய சார்.